ஹலோ ஆல், நெல்லிக்கனியை வச்சு நல்ல ஒரு அருமையான ஆன்டி ஆக்சிடென்ட் ட்ரிங்க் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மீடியம் சைஸ் உள்ள நெல்லிக்காயை வந்து நம்ம நல்லா தட்டிட்டு எடுத்துக்கலாங்க. அதோட விதையை நீக்கிட்டு நம்ம அதோட சதைப்பகுதியை மட்டும் எடுத்துக்கலாம். இவங்க கூட இது மாதிரி ஒரு சின்ன துண்டு இஞ்சியையும் நம்ம நல்லா வந்து நச்சுட்டு எடுத்துக்கலாங்க. இது மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு கப் அளவுக்கு வந்து நல்லா தண்ணியை வந்து கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்கிற தண்ணியில் வந்து நம்ம தட்டி வச்சுருக்க அந்த நெல்லிக்காயை சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் இஞ்சியையும் சேர்த்துக்கலாம். இவங்க கூட நாலு புதினா தலையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஓமமும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கொதிக்க விடலாங்க. நெல்லிக்கனினாலே எல்லாருக்கும் தெரியுங்க, எக்கச்சக்கமான மருத்துவ நன்மைகள் வந்து இதில் அதிகம் அடங்கியிருக்கு. டெய்லி நம்ம ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா கான்ஸ்டிபேஷன் வராதுங்க. மூல நோய் இருந்துச்சுன்னா சரியாகும். விட்டமின் சி பார்த்திங்கன்னா இதில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து நம்மளோட முதுமையை தள்ளி போடும். எப்பயுமே இளமையாக இருக்கணும், தலைமுடியெல்லாம் நரைக்கக்கூடாது சீக்கிரம்னு நினச்சிங்கன்னா டெய்லி ஒரு நெல்லிக்காய் ஏதோ ஒரு வகையில் சாப்பிட்டுட்டு வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட ட்ரிங்க் ரெடி ஆகிடுச்சுங்க. இதை அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரு ஒன் வீக்லேயே உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு தெரியுங்க. அந்த நெல்லிக்காயை தூக்கி போட வேணாம், அதை சாப்பிட்லாம். இந்த ஹெல்த்தியான ட்ரிங்கை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.